மறுபடியும் பேய் முருங்கை மரத்துல ஏறி நின்றுக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கதையா இப்போ trump உலக நாடுகளை மிரட்டிக்கிட்டு இருக்கார். அது டாரிஃபா இருக்கட்டும், கனிம வளமாக இருக்கட்டும், படிக்கக்கூடிய மாணவர்கள் harvard யூனிவர்சிட்டியில் அவங்க அனுபவிக்கக்கூடிய துயரங்களாகட்டும், இது எல்லாம் யாரை எதிர்நோக்கி அவர் பண்றாரு அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். அது china வில் இருக்கக்கூடிய xijinping ஐ நோக்கி தான் அவருடைய குடும்பத்துக்கு வைத்திருக்கக்கூடிய ஆப்பு அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. அதோடு சேர்த்து வைத்து பாகிஸ்தானையும் அவர் விட்டபாடில் இந்தியாவுக்கும் ஆப்படிக்கிறதுக்கான ட்ரம்பினுடைய பெரிய அளவிலான முயற்சிகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் ரிவீல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது prasathsignature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ட்ரம்பினுடைய அதிகாரத்திற்கே சவால் விடக்கூடிய வகையில் அமெரிக்காவினுடைய வர்த்தக நீதிமன்றம் தொடர்ச்சியாக சில தீர்ப்புகளையும் முன் வச்சுது. அது என்ன அப்படின்னா, 1974 இருந்து அமெரிக்காவினுடைய சட்டத்தின்படி நீங்க நினைச்ச மாதிரிலாம் உங்களோட இஷ்டத்துக்கு வரியை ஏற்றிடவும் முடியாது, இறக்கிடவும் முடியாது. இந்த மாதிரி பண்றதெல்லாம் உங்களுடைய அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது, இதெல்லாம் உங்களால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. எதுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். china வுக்கு எதிராக 125, அவங்க 100ன்னு போட்டார்னா இவங்க 145, இப்படி ஏற்றிக்கிட்டே போயிருந்தார்ல. உங்களுடைய போட்டி பொறாமையெல்லாம் அமெரிக்க மக்கள் வைக்கக்கூடிய வரியிலிருந்து உங்களுடைய பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு வர்த்தக நீதிமன்றம் ஸ்ட்ராங்காக பனிஷ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு எதிராக உடனே என்னுடைய அதிகாரத்துக்கே சவால் விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு trump அமெரிக்காவினுடைய உச்சநீதிமன்றத்தை போய் நாடி இருந்தார். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரசிடென்ட், அவருக்கான அதிகாரம் அவருக்கு தாங்க, அவர் யாருக்கு எதிராக வேண்டுமானாலும் என்ன கொடுமைகள் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த கீயை தூக்கி அப்படியே கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அந்த கீயை வச்சு china வுக்கு போட்டிருந்த அந்த பூட்டு இருக்குல்ல, அதை மறுபடியும் நறுக்குன்னு பூட்டி விட்டுருக்காரு trump. எப்படி தெரியுமா, 125 அப்படிங்கிற அந்த வரியை வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜஸ்ட் now இப்போ பேசிகிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படித்த ஒரு ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, கனிம வளத்தை வச்சு தான் china வந்து பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக தன்னுடைய வலுவான ஒரு நடவடிக்கையை உலக நாடுகள்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, நம்முடைய மோடியினுடைய மார்பளவு வந்து 56 இன்ச்சும்பாங்க, அதை விட 85 வயது முதியவராக இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய அளவு பெருசு அப்படின்னு காமிக்கிறதுக்கு இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஸ்டீலு, அலுமினியம், எக்கு இந்த மாதிரியான பொருட்களுக்கெல்லாம் 25% டேக்ஸ் வச்சுருந்தார்ல, அதை எல்லாத்தையும் இப்போ 50% மாற்றிட்டார். இது போட்ட உடனேயே, இந்த உத்தரவு வந்த உடனேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்பினுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்மேன், Trump ஆல்சோ பிஸ்னஸ்மேன். அதனால தான் அவர் நிறையா இந்த பிஸ்னஸ்மேன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பெரிய அளவிலான வாய்ப்புகள் கொடுக்குறார். ஸோ முதலீட்டாளர்களை அதிக அளவில் ஈர்க்கணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய வரி பணம்ங்கிறது அவங்களுக்கே பயன்படணும். வேற நாட்டில் தொழில் பண்ணுறதை விட நீ அமெரிக்காவில் தொழில் பண்ண அப்படின்னா உனக்கான வாய்ப்பை நான் அதிக அளவில் சந்தைப்படுத்தி கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்பினுடைய விஷயம். ஸோ இப்போ இந்த விஷயம் அமெரிக்க மக்களை பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தி இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் வருத்தமடைய தான் வச்சிருக்கு. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இது கூடிய விரைவில் சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் அமெரிக்காவில் இருந்து வேலை பார்த்து இங்கே பணம் அனுப்பணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கூட அதுக்கு ட்ரம்ப் முட்டுக்கட்டையாக இருந்தால் கூட அதை அவங்க வரவேற்கிறாங்க. காரணம் என்னன்னா இல்லீகல் மணி டிரான்சாக்ஷன், இமிகிரேஷன் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறைப்படுத்துறதுக்கு, சரியாக வரைமுறைப்படுத்துறதுக்கு தான் இந்த கவர்மெண்ட் இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டாத குறையா மக்களுடைய மனசுல போய் பதிய வச்சிருக்காரு ட்ரம்ப். இதை சரியா செஞ்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாகி டீமினுடைய ஹெட்டாக இருந்த ElonMusk. ஸோ இந்த இடம் தான் ட்ரம்பினுடைய மிகப்பெரிய வெற்றி. அதனால தான் உச்சநீதிமன்றம் ட்ரம்ப்புக்கான கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. இதோடு சேர்த்து ட்ரம்ப் டாரிஃப் வார், visa, இந்த harvard யூனிவர்சிட்டியில் மாணவர்களுக்கு அடிச்சார்ல செக்கு, அந்த செக்கும் வந்து பார்த்தீங்கன்னா china வுக்கு வச்சிருக்கக்கூடிய பெரிய ஆப்பு. அதுவும் xijinping கினுடைய மகளுக்காகவே இந்த ஒரு பெரிய வாரம் தொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அது என்னடா கதை, ஜி ஜின்பிங்கினுடைய பொண்ணுக்காக இவ்வளவு பெரிய வார் தொடுத்திருக்காரான்னு கேட்டா அதை நான் வரிசையாக ரிவீல் பண்றேன். அதோடு சேர்த்து china வினுடைய ரேர் மினரல்ஸுக்கு இப்போ ஆப் அடிச்சிருக்காரு. அதுதான் இந்த எக்குக்கு அலுமினியத்துக்கு போட்டிருக்கக்கூடிய டேக்ஸ். இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரம்ப் உலகளாவிய அளவில் தன்னுடைய பவரை எப்படி நிறுவுறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். ட்ரம்பினுடைய கனவு திட்டம் அப்படிங்கிறது விண்வெளியில போய் ஆயுதங்களை நிலைநிறுத்துறது, கோல்டன் டோம் அப்படிங்கிறது தான். இந்த கோல்டன் டோமை மட்டும் அவர் செயல்படுத்துறதுக்கு அமெரிக்க காங்கிரஸ் சபையில $175 பில்லியன் அளவிற்கான ஒப்புதலை வாங்கணும். இது ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான். அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாத்துலேயுமே இந்த கோல்டன் டோமுக்கு முதலீடு செய்யக்கூடிய பணத்தினுடைய அளவுங்கிறது அதிகரிக்கும். இதற்கான சாம்பிளை மட்டும் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் அவர் காமிச்சிட்டார்னா உலகத்தினுடைய எந்த நாடுகளுமே நம்ம நாட்டை அட்டாக் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவர் ரிவீல் பண்ணி காமிச்சிட்டார்னா அதற்கு பிறகு அமெரிக்க காங்கிரஸ் சபையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியினரே கைதட்டி தங்களுடைய கை காசை கூட ட்ரம்ப்புக்கு கொடுப்பாங்க போல. அந்த அளவிற்கு சூப்பரான ஒரு பிளான் தான் இந்த கோல்டன் டோம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தை இப்போ செயல்படுத்துறதுக்கு china வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. விண்வெளிங்கிறது உங்களுக்கான குப்பை தொட்டி அல்ல, ரெண்டாவது, விண்வெளிக்கான ஒப்பந்தம்னு ஒன்று இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரிலாம் விண்வெளியில கொண்டு போய் ஆயுதத்தை நிப்பாட்டி வச்சிட முடியாது, இது சர்வதேச விண்வெளி சட்டத்தை மீறிய செயல் அப்படின்னு சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ரிவீல் பண்ணியிருக்கார். இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அப்போ trump செய்யக்கூடிய விஷயத்த china எதுக்குறாங்க அப்படின்னா அது உலகளாவிய பிரச்சனையாக தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ கோல்டன் டோமுக்கு இந்த விண்வெளி சட்டம் தடையாக வருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பட் ரஷ்யா இதை பத்தி எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கல அமெரிக்காவுக்கு. இதையும் நம்ம கூடுதல் செய்தியாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்கு. ximingze இந்த பேரை இனிமே வருங்காலத்தில் அதிகமான மாணவர்கள் தேடி பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ஜி ஜின்பிங்கினுடைய மகள். xijinping யாருன்னு கேட்டுறாதீங்க, அவர் தான் சீனாவினுடைய அதிபர். அந்த அதிபருக்கு மகளாக பிறந்தவங்க 2010 இருந்து ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக harvard யூனிவர்சிட்டி எங்க அமெரிக்காவை சூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக அந்த பொண்ணு அங்கே தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கற்பனைக்கு நான் விட்டுறேன். ஆனால் harvard யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு செக் வைக்கிறதுக்கு தானே trump இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்தாரு. அதனால இந்திய மாணவர்களுக்கு visa கிடைக்கிறதுலையும் இப்போ பெரிய அளவில் சிரமங்கள் இருக்கே. இதெல்லாம் நீங்கள் நிறையா படித்து பார்த்துருப்பீங்க. பட் இந்த செய்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான காரணம், சீனாவுக்கு வைக்கிறதுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான் அவர் இந்த வேலையை செஞ்சிருக்காரு. சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஜி ஜின்பிங்கினுடைய மகள் அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய நல்ல எண்ணம். ஸோ இதற்காக தான் ஒவ்வொரு மாணவர்களுடைய சோஷியல் மீடியாவையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. லாஸ்ட் 10 or 15 இயர்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க சோஷியல் மீடியாவில் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க, அவங்க அமெரிக்காவுக்கு எதிரான செயல்களை செய்வதற்கு வல்லவர்களா, இல்லை அதிகமான அளவில் ப்ராட்டஸ்ட் பண்ணுறதுக்கான லீட் பண்ணக்கூடிய நபர்கள் யார், இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை தோண்டி எடுத்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பின்பலமாக இருக்கிறது நம்ம நாட்டு மாணவர்களை திருப்பி அனுப்பணுங்கிறது இல்லை, ஜி ஜின்பிங்கினுடைய மகளை அந்த இடத்துல படிக்க விடக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு harvard யூனிவர்சிட்டி ரொம்ப பெரிய அளவில் யூனிவர்சிட்டியான்னு கேட்டால் ஆமாம், இங்கே இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்று அமெரிக்காவுக்கு போய் harvard யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உலகளாவிய அளவில் பெரிய அளவில் மதிப்பு மரியாதையும் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க அங்கே போய் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற கூடுதல் தகவலையும் இந்த இடத்துல நம்ம சொல்லியாகணும். trump பாகிஸ்தானையும் வளைச்சு போடுறதுக்கான பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் இப்போ பாகிஸ்தானுக்கு 29% வரி அப்படிங்கிறது விதிச்சிருக்காரு. அதோடு சேர்த்து அவர் 3 பில்லியன் அளவிற்கான வர்த்தகம் ரிலேட்டடான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு பாகிஸ்தானுக்கு. இதை வச்சு தான் இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸை வர்த்தக ரீதியாக இரண்டு நாடுகளுக்கு இடையில பெரிய அளவில் பிரச்சனை உண்டாயிரும் அப்படிங்கிறத வச்சு மிரட்டி தான் நான் பாகிஸ்தானை சம்மதிக்க வச்சேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ ரிவீல் பண்ணியிருக்காரு. இதையும் நீங்கள் செய்திகளோடு பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் தான் போய் அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்கு இந்த சீஸ் ஃபயர் ரிலேட்டடான டீலுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். Trump ஆல்வேஸ் சிக்கன் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை, அதாவது TACO அப்படிங்கிற வார்த்தையை மையப்படுத்தி ஒரு செய்தியாளர் ட்ரம்ப்கிட்ட கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்ட உடனே ட்ரம்ப்புக்கு பயங்கரமாக கோபம் வருது. உடனே செய்தியாளரை பயங்கரமாக திட்டுறாரு. அந்த செய்தியாளர் திட்டிய விஷயங்கள் தான் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சே தவிர அவர் எதனால trump கோவப்பட்டாருங்கிற விஷயத்த மீடியாக்கள் ரிவீல் பண்ணலை. ஆனால் ட்ரம்ப்புக்கு எதிராக அந்த நபர் வந்து கேட்ட கேள்வி அப்படிங்கிறது இந்த TACO அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சிருந்தார். உடனே அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சகாக்கள்கிட்ட எல்லாம் கேட்கும்போது அவங்க இந்த விஷயத்தை மறைச்சதுனால trump அதற்கு பிறகு ஆஃப்டர் ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் அவங்க மேலேயும் கோவப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்கிறாங்க. இது ஒரு புறம். இந்த டாகி டீமினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய ElonMusk அவர்கள் இப்போ ரிசைன் பண்ணிட்டாரு. மே மாதம் 31ஆம் தேதியோடு அவர் ரிசைன் பண்றார். இன்னைக்கு அவருக்கான ஃபேர்வெல் பார்ட்டி அப்படிங்கிறது நடக்குது. அப்போ trump வந்து உட்காந்துருக்கார சீட்டில், ElonMusk பக்கத்துலேயே நிற்கிறாப்புல. அப்போது அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்குறாங்க. என்னென்னா, உங்களுடைய கண்ணுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கருப்பு கலரில் இருக்கே, இந்த காயம் எதனால அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பொருத்தி பார்க்கும்போது இந்த கேள்வி ஏன் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுடைய மனைவி ஃப்ளைட்டில் வச்சு அவங்களுக்கு பலார்னு ஒரு அறை ஒன்று கொடுத்தாங்க. அதை வந்து செய்தியாளர்கள் வந்து செய்தியாக எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பெரிய அளவில் வைரல், நம்ம கூட அதை செய்தியாக போட்டிருந்தோம். அந்த விஷயத்தை ஒப்பிட்டு ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட உடனே trump வந்து சொல்லியிருந்தார், ஒருவேளை அவங்களுடைய மனைவியை அடிச்சாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு trump நகைச்சுவையாக அந்த ப்ரெஸ் மீட்டை சொல்லியிருப்பார். உடனே ElonMusk, இல்லை நான் அந்த விஷயத்தை பற்றி நானே சொல்லிடுறேன், என்னுடைய பையன் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து என் கண்ணில் குத்திட்டான், அதனால தான் இந்த கருப்பு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் மீடியாக்கள் இது எப்படி வேற மாதிரி இது பண்ணுறாங்கன்னா, trump வந்து அமைச்சரவையில் அவர் டாகி டீம் ஹெட்டாக பொசிஷனுக்கு ஏற்றதுக்கு பிறகு அவர் அதிகமான அளவில் போதை வஸ்துக்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருந்தார். யார்? ElonMusk. அதனால தான் அவருக்கு சிறுநீரகம்லாம் செயலிழந்து போயிடுச்சு. அதனுடைய ஒரு தாக்கம் தான் அவருடைய கண்ணுக்கு பக்கத்தில் கருப்பு கலரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தியை பரப்புனாங்க. பட் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக ElonMusk தன்னுடைய கண்ணுக்கு பக்கத்தில் எதனால கருப்பு கலரில் இருக்குங்கிறத இப்போ சொல்லியிருக்காரு. இனிமே செய்தியாளர்கள் அதை பற்றி பேச மாட்டாங்கன்னு நம்ம நம்பலாம். சரி, இது ஒரு புறம் இருக்க, இந்த டாகி டீமினுடைய அடுத்த ஹெட் யாரு அப்படிங்கிற கேள்வியும் இப்போ ரிவீல் பண்றாங்க. ஸோ கரோலின் அவர்கள் யாரு? ட்ரம்பினுடைய அமைச்சரவையில் மிக முக்கியமான செய்தி தொடர்பாளர் கரோலின் அவர்கள் ப்ரெஸ் மீட்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெஸ்ட் போட்டுக்கிட்டு அதை வந்து ரிவீல் பண்ணுவாங்க. அவங்க வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், விவேக் ராமசாமி அவருடைய பேரும் இதில் அடிபடுது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. கூடிய விரைவில் டாகி டீமுக்கான புதிய ஹெட்டு வந்து விவேக் ராமசாமின்னு அறிவிக்கப்படலாம். பட் அவர் மேயர் எலெக்ஷனுக்கு போட்டியிடுறதா சில செய்திகள் வந்து சொல்கிறாங்க. பாவம் எப்படியோ தெரில, அவர் வந்து இந்தியர் அப்படிங்கிற பின்புலம் இருக்கக்கூடிய நபர். அவருக்கே வந்து ஒரு trump எலெக்ஷனில் போட்டியிடும் போதே அவர் போட்டியாளருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. எது எப்படியோ ElonMusk வந்து டாகி டீமில் இருந்தப்போ $175 பில்லியன் அளவிற்கு அமெரிக்காவுக்கு நிதியை சேகரித்து கொடுத்துருக்காரு, நட்டத்திலிருந்து மீட்டிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்கா வேஸ்டாக செலவு பண்ணிய அந்த 175 பில்லியனை வந்து மீட்டு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற செய்தியை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுவும் trump வாயிலிருந்து அந்த வாழ்த்துக்கள் வந்திருக்கிறது ElonMusk கிடைச்ச பெரிய கிரெடிட் தான். 3000 இமிகிரண்ட்ஸ் டெய்லி வந்து அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அமெரிக்காவில் இல்லீகலாக தங்கி இருக்கக்கூடிய visa, பாஸ்போர்ட்டு, இந்த கிரீன் கார்டு உள்ளிட்ட விஷயங்கள்ல இல்லாத இமிகிரண்ட்ஸ் வந்து 3000 பேரை டெய்லி வந்து நாடு கடத்திக்கிட்டே இருக்காங்க அமெரிக்காவில் இருந்து. இது ஒரு புறம். சூசி அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய ட்ரம்பினுடைய அமைச்சரவையில் முதல் பெண்ணாக ஜாயின் பண்ண ஒரு நபர், ரைட்டா? அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ சர்ச்சையில் மாட்டுறாங்க. ஹவுதிகள் வந்து ஹவுதிகளோடு போர் நடத்துறதுக்கு அமெரிக்கா ஒரு திட்டம் போட்டிருந்தாங்கல்ல, அது ரிலேட்டடாக வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட செய்திகள்லாம் வந்து கசிந்ததாக ஒரு செய்தி இருக்குது. அதுக்கு பின்னாடி காரணமாக இருந்தது இந்த சூசி தான். இவங்க தான் வந்து பேசிய விஷயத்தை வெளியில் சொல்லியிருந்தாங்க. இவங்களுடைய வாய்ஸில் தான் சில விஷயங்கள் வெளியில் வந்து பப்ளிக்கு போயிருக்கு. ஸோ சூசியை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சூசி சொல்லக்கூடிய விஷயம், ஏஐ மூலியமாக தான் என்னுடைய தகவல்லாம் வெளியில் போயிருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு என்னுடைய வாய்ஸ் மாதிரியே செட் பண்ணி வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஊரில் ஹெச் ராஜா சொல்லுவார்ல, நான் போஸ்ட் போடல அட்மின் போட்டார் அப்படின்னு. அது மாதிரி சூசி வந்து இப்போ விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இதை trump அமைச்சரவை எப்படி எடுத்துக்க போறாங்கன்னு தெரியல. கூடிய விரைவில் சூசி பதவியை விட்டு விலகுவார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வலம் வருது. ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய உலக அரசியலையும் தெளிவாக சொல்லியிருக்கேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.